அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இன்னைக்கு ஒரு பஸ் விபத்து நடந்திருந்தது. அதிகமாக எல்லாராலையும் வந்து பேசப்பட்டிருந்தது. அனுராதபுர தலாவ பகுதியில் ஒரு பிரைவேட் பஸ்ஸு, அதாவது தலாவையில இருந்து ஒரு நானூற்றி பதினொன்று அப்படின்னு ஒரு கிராமத்துக்கு போற வழியில, அது ஒரு சின்ன ஒரு நெரோவான ஒரு பாதை, அந்த பாதையில போற வழியில முன்னாடி ஒரு பைக் வந்து மோதி இருக்கு. மோதின டைம்ல அந்த ப இந்த பஸ் என்ன பண்ணிருக்குன்னா ஒரு ஆறு அடி பள்ளத்துல போய் அப்படியே விழுந்திருக்கு. விழுந்த ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பேர் வரைக்குமே உயிரிழந்திருக்காங்க. இதுல ரொம்ப கவலையான விஷயம் என்னன்னா, ஏ லெவல் பரீட்சை நடந்துட்டு இருக்கு. இதே நேரத்துல ஓ லெவல் செமினார்ல கலந்துக்கிட்ட பசங்க எல்லாமே அந்த பஸ்ல வந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பேர் வரைக்கும் அந்த பஸ்ல பயணிச்சிருக்காங்க. இதுல ஒரு மாணவன் வந்து பலியாக இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இதுல நாற்பத்தி ஏழு பேர்ல அனுராதபுர வைத்தியசாலையில இப்ப சிகிச்சை எடுத்துட்டு வந்திருக்கிற டைம்ல முப்பத்தி ஒரு பெண்களும் அதுல வந்து அட்மிட் ஆகியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. பதினேழு வயதான ஒரு பையன் தான் இன்னைக்கு வந்து இறந்து போயிருக்காரு. அனுராதபுரத்துல வந்து வலய கல்வி கல் காரியாலயத்தினால இன்னைக்கு வந்து முன்னெடுக்கப்பட்ட ஒரு செமினாருக்கு வந்து போய் வரும்பொழுதுதான் அந்த பையன் வந்து இறந்து போயிருக்காங்க. அவரும் வந்து தலாவ ஹங்குராங்கத்த பகுதி அப்படின்னு வந்து சொல்றாங்க. பன்னெண்டு முப்பது மணி அளவில், ஏன்னா அந்த நண்பகல் டைம்ல தான் இந்த பஸ் வந்து இதாக இருக்கு. அந்த வீடியோ காணொலியெல்லாம் பார்க்கும்பொழுது சரியான மாதிரி கவலையா இருக்கு. என்னன்னா எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸு, படிக்கிற பசங்க, அந்த எக்ஸாம் ஒரு கனவுல போயிருப்பாங்க, நல்லா எக்ஸாம் எழுதிட்டு வந்த மாதிரி அவங்க பேசிட்டு வந்திருப்பாங்க. அவங்களுடைய கனவுகள் ஏ லெவல் எக்ஸாம் அப்படிங்கிறது, ஓ லெவல் எக்ஸாம் பசங்க அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு ஒரு ட்ரீம் இருக்கும், அதோட அவங்க வந்திருப்பாங்க. பாருங்க, அவ்வளோ பேரும் வந்து அடிபட்டு ஏதோ ஓரளவு இல்லை மூணு பேர் வந்து அனுராதபுரம் ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் கவலைக்கிடமான இடத்துல இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இறைவன் கிட்ட வந்து பிரார்த்திப்போம், அவங்களுக்கு வந்து இறைவனுக்கு தேக ஆரோக்கியத்தை கொடுத்து அவங்க விரைவில் வந்து குணம் பெறணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இறைவன் கிட்ட பிரார்த்திச்சுக்குவோம். இந்த நம்ம நாட்டில் வந்து ஆக்சிடென்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து குறவே கிடையாது. அதுவும் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஸ்டார்ட் ஆகி வருஷம் எண்ட் ஆகிற டைம்ல மா அதாவது கார்த்திகை மார்கழி மாதங்கள்ல வந்து இயற்கை அனர்த்தங்கள், விபத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்கும். இன்னைக்கு இந்தியாவில் தலைநகர் டெல்லியில செங்கோட்டைக்கு அருகாமையில ஒரு மர்ம பொருள், அதாவது கார்ல வந்து வெடிச்சதுனால அந்த ஏரியாவில் முழு மிக முக்கியமாக ஒரு பெரிய அளவில் வந்து சேதம் ஏற்பட்டிருக்கு. அழிவுகள் வந்து இந்த மாதிரியான காலகட்ட பகுதியில் பொதுவாக நம்ம அதை பார்த்து பழகின செய்திகளில் வந்து பார்த்து பழகிட்டு தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இறைவன் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு புத்தள பகுதி, அதாவது மொனராகல புத்தள மெயின் ரோட்ல ஒரு சிடிபி பஸ்ஸும் லாரியும் வந்து மோதி இருக்கு. இதுல வந்து லாரி டிரைவருக்கும் அந்த லாரியில போன அசிஸ்டன்ட் டிரைவரோட உதவியாளருக்கும் வந்து ஒரு காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. பஸ் விபத்துக்கள் நம்ம அனுராதபுர தலாவ ரோடு, அந்த பக்கம் அம்பன் போல தலாவ க கல்கமு இந்த ரோடெல்லாம் தாண்டி அப்படி போகும்பொழுது மெயின் ரோடு தானே, பஸ் எல்லாம் வந்து சும்மா டயர் வந்து ரோட்ல படாதுங்க, அவ்வளோ ஸ்பீடாக போகும். உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். இப்போ நாச்சியாதீவு இருக்கு இல்லையா, அனுராதபுரம் நாச்சியாதீவுல இருந்து நைட் டூ ஓ கிளாக் ஒரு பஸ் இருக்கு. இந்த பஸ் வந்து சரியா ரெண்டு அஞ்சு இல்லைன்னா ரெண்டு பத்துக்கு எடுப்பாங்க. இங்கே காலையில் வரும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அனுராதபுரம் நாச்சியாதீவுல ஏரியால இருந்து கொழும்பு பெட்டாக்கு வர்றதுக்கு மூணரை மணித்தியாலம் மிஞ்சி மிஞ்சி போனால் நாலு மணித்தியாலத்தில் டிரைவ் பண்ணிட்டு வர்றாங்க. அந்த பஸ்ல நம்ம வந்து மிட் நைட்ல ஏறணும்னு வச்சுக்கங்களேன், ரெண்டு மணிக்கு ஏறினா நைட்டோட ஏறி நம்ம நைட்லேயே வந்து இங்கே முடிச்சிருவோம் கொழும்புல. அந்த பஸ்ல நம்ம ஏறி ட்ராவல் பண்ணும் பொழுது, ஆனால் அவங்க ரொம்ப கண்ட்ரோலான டிரைவர்ஸ், என்ன ரொம்ப நாட்களாக இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இடையில எந்திரிச்சு பார்க்கும் பொழுது என்னடா நம்ம வானத்துல பறந்துட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பீட்ல அவங்க வருவாங்க. எத்தனை ஸ்பீட்ல வர்றாங்கன்னு க கரெக்டாக தெரியாது, ஆனால் பயங்கர ஸ்பீடு. ஊர்ல இருந்து அனுராதபுர நாச்சதீவுல இருந்து குருநாகலுக்கெல்லாம் வந்து ஒரு ஒன்றரை மணித்தியாலத்துல வந்துடலாம் அந்த அந்த காலை நேரத்துல. ஸோ கண்ட்ரோலும் இருக்கணும், அதே நேரத்தில் வந்து அவதானம் இருக்கணும், நம்மளுடைய வாகனத்தை ஒழுங்கான முறையில் பராமரிச்சு இருக்கணும். இன்றைக்கு பாருங்க, எத்தனையோ மாணவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை கனவு கண்டிருக்கும் பொழுது தங்களுடைய எதிர்காலம் குறித்து அவங்க ஒரு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு காலகட்டம், எக்ஸாம் டைமு, பரபரப்பாக கல்வி க கற்றுக்கொள்வதற்காக போன டைம்ல இப்படி ஆகுனது வந்து இது டிரைவரை குத்தம் சொல்றதா இல்லை நான் வந்து பஸ்ஸை வந்து ஒழுங்கா பராமரிக்காதன் காரணமா? பொதுவாக தனியார் பஸ்கள் வந்து சொல்லவே வேண்டாம். நம்ம பல வாட்டி நம்ம பேசியிருக்கோம். இங்கே Colombo to Anuradhapura, Colombo to Vavuniya bus, Colombo to Yazhpanam bus எல்லாம் வந்து ரோட்ல வந்து டயர் படாது, அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்படி வந்து போயிட்டு இருக்குங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு காணொலி ஒன்று வந்து வைரலாகி வந்துட்டு இருக்கு. காலியில் இருக்கக்கூடிய பூச சிறைச்சாலை இருக்கு இல்லையா, இந்த பூச சிறைச்சாலையில ஒரு ஒரு கைதி, அந்த கைதி எப்படின்னா ரொம்ப சொகுசா இருக்கிற மாதிரி காலுக்கு மேல காலை போட்டு படுத்துக்கிட்டு அவர் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதே அதே நேரம் அந்த சிறைச்சாலைக்குள்ள அவர் போதைப் பொருளை யூஸ் பண்ணிக்கிட்டு அவருடைய தலையை ஒருத்தர் வந்து மசாஜ் பண்ணிக்கிட்டு, எப்பா இப்படியெல்லாம் இருக்கீங்களா அது சிறைச்சாலைக்குள்ள, பரவாயில்லையே, வெளியே இருக்கிறதை விட உள்ள வந்து நல்லா நல்லா சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அந்த காணொளி வந்து வெளியாகி இருந்தது. அதுக்கப்புறம் சிறைச்சாலை திணைக்களம் வந்து விசாரிச்சு சொல்லியிருக்காங்க எப்படின்னா, இதை பத்தி நாங்க விசாரிக்கிறோம், ஆனாலும் ஒரு சிங்கள ஊடகம் வந்து சொல்லியிருக்கா இது வந்து பூச சிறைச்சாலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி, இது வந்து ஏஐ வீடியோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல்வேறு தரப்புகளை வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனா பல ஊடகங்கள் வந்து நான் அந்த காணொலியை வந்து நான் உங்களுக்கு கொடுக்க விரும்பல. அதுல நடக்கிறது இதுதான், ஒருத்தர் உட்காந்து படுத்துட்டு காலுக்கு மேல ஒரு பக்கெட்டுக்கு மேல நான் நினைக்கிறேன் காலுக்கு மேல காலை வச்சு அவர் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒருத்தர் தலையை வந்து மசாஜ் பண்ணிடுறாரு. மசாஜ் பண்ணி இந்த கூட்டாஞ்சோறு ஆக்குற லெவலுக்கு இப்போ வந்து ஜெயில் இருக்கு. அந்த அளவுல தான் அந்த பூசா சிறைச்சாலையில நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. அதுக்குள்ள நிறைய போதைப் பொருள் யூஸ் பண்றாங்க. இப்ப ரீசெண்டா அங்க பல தொலைபேசிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது இல்லையா, சாதாரண ஸ்மா சாதாரண ஃபோன் அண்ட் ஸ்மார்ட் போன்ஸ் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க இல்லையா இப்போ ஒரு ஒன் வீக் முன்னாடி. அப்ப அங்க வந்து பல அதாவது என்ன சொல்றது கிரிமினல் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது வந்து அண்டர்வேர்ல்ட் ஃபிகர் நிறைய பேரை தடுத்து வைக்கப்பட்டிருக்கு. இவர் கூட அந்த காணொலியில இருக்கிறவர் கூட சில குற்றச்செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த காணொலி வந்து வெளியாக இருக்கு. இதுக்கு வந்து தெளிவு கொடுக்கணும்னா இனி போலீசார் சைட்ல இருந்தா இது நிஜமாவே பூச சிறைச்சாலையில உள்ள எடுக்கப்பட்ட விஷுவலா இல்லைன்னா வந்து யாராச்சும் ஏஐ காணொலி. ஐயோ, இந்த ஏஐ பத்தி பேசும்போது கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லி ஆகணும். இப்ப நீங்க ஃபேஸ்புக்கு இன்ஸ்டா பக்கம் போனீங்கன்னா எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு வந்து ஏஐ காணொலிகள் இருக்கு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஆப் மூலமாக இப்போ எல்லாமே செயற்கை நுண்ணறிவு மூலமாக, நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும். என்னன்னா, சில பேருக்கு வந்து ஏஐ வீடியோக்கள் உண்மை தெரியாம நம்ம கிட்டே வந்து காமிப்பாங்க, பாரு எப்படி நடந்திருக்கு, எப்படிதான் இவ்வளவு பெரிய பூரான கையில வச்சிட்டு இருக்காங்களோ தெரியல, எப்படிதான் இவ்வளவு பெரிய ஒரு ஒரு பலாப்பழத்தை ரீசெண்டா எங்கேயோ ஒரு மரத்துல ஒரு பெரிய பலாப்பழம் எடுத்தேன்னு சொல்லிட்டு அது எத்தனையோ கிலோகிராம் நூறு கிலோ எத்தனையோ பலாப்பழமான்னு சொல்லிட்டு அதுக்கு வேற அது ரியலா இருக்கு. இப்ப ரெண்டு நாட்களுக்கு முன்பாக நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். அதாவது இந்தியாவுல வடக்கு மாநிலத்துல ஒரு வீட்டுக்கு வெளியாலேயோ இல்லைன்னா ஒரு கம்பெனி ஏதோ ஒரு தொழிற்சாலைக்கு வெளியாலேயோ ஒருத்தர் சேர் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு நைட் டைம்ல. புலி வந்து அவரை கவ்வி எடுத்துட்டு போயிருது. இந்த காணொலி அதிகமாக வைரல் ஆயிருந்தது. நீங்க நிறைய பேர் இதை பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த அந்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா அந்த புலி வந்து அவரை கவ்வ வரும்பொழுது இவர் புலியை நோக்கி ஓடுற மாதிரியே அந்த காணொலி இருக்கும். ரெண்டு நாள் கழிச்சு அது ஏஐ தானே மக்களுக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஏஐ செஞ்சவங்களே என்ன பண்ணிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன், அந்த புலி வந்து தூக்கிட்டு போனவரை திரும்ப இருந்த இடத்துல கொண்டு வந்து விடுது. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இதுல எவ்வளவு பாரதூரமான விஷயங்கள். சிசிடிவி ஃபுட்டேஜ் மாதிரியே சில ஏஐ காணொலிகள் வந்து இப்ப வந்துட்டு இருக்கு. பார்த்தா ரியலா வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ்ல டைமிங் ஓடிட்டு இருக்கும், நேரம் ஓடிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷுவல் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்து பதிவாகி இருக்கும். அந்த மாதிரியாக உண்மையான வீடியோக்கள் போன்ற இப்ப ஏஐ காணொலிகள், ஏஐ புகைப்படங்கள் எல்லாமே வெளியாகி இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம சில விஷயங்களை எடுத்தோன்னே பார்த்தோன்னே நம்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிடுறேன். அதே மாதிரி தான் அந்த பூச சிறைச்சாலை இஷ்யூஸ் அப்படிங்கிறதையும் வந்து உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். அதோட இன்னைக்கு இவ்வளவு சோக சம்பவங்களோட சேர்த்து இன்னொரு சோக சம்பவம் பதிவாகி இருக்குங்க. யாழ்ப்பாணத்துல நடந்திருக்கு. யாழ்ப்பாணத்துல வடக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் கல்வி பணிப்பாளராக இருந்தவர், இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளராகவும் இவர் கடமையாற்றி இருக்காரு. அறுபது வயசு, இவருடைய பேரு திருஞானம் ஜோன் குயின்ட்ரஸ் அப்படிங்கிறவரு. காலையில தன்னுடைய வாகனத்துல யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய சிப்பியாறு பகுதியில பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலயம் அப்படிங்கிற ஒரு சர்ச் இருக்கான். பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் சர்ச் இருக்கா. அந்த இடத்துல இவர் காலையில வணங்குறதுக்காக சர்ச்சுக்கு வந்து போயிருக்காரு. போன இடத்துல அவர் நிஜமா விழுந்தாரா என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. அவர் அந்த இடத்துலயே சடலமாக வந்து மீட்கப்பட்ட காணொலி. ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினர் அங்க உள்ள போலீசாருக்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. அவர் காலையில சர்ச்சுக்கு வழிபட போன டைம்ல அவருடைய மரணம் எப்படி அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய பிரேதத்தை வந்து கொடுத்திருக்காங்க. திடீர் மரண விசாரணை அதிகாரி பி பிரபானந்தன் அவர்களும் அந்த இடத்துல வந்து பார்வையிட்டு என்ன நடந்திருக்கு, இயற்கை மரணமா அப்படிங்கிறத குறித்து விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஒரு கல்வி வெளியீட்டாளர், அதாவது வடக்கு மாகாணத்தினுடைய ஒரு கல்வி பணிப்பாளராக இருக்கிறவருக்கு என்ன இப்படி ஒரு நிலைமை அப்படிங்கிறதான் மர்மமா இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு மிஸ்ட்ரி பட்டப்பகல்ல, அதுவும் காலையில போன டைம்ல நடந்தது, என்னவா இருக்கும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கு. இது எல்லாம் தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயம் தான் என்னன்னா, இருபத்தி ஓராம் தேதி நடக்க போற பேரணி. இந்த பேரணிக்கு இப்ப எஸ்ஜேபி கொஞ்சம் லைட்டா கை காட்டுற மாதிரி இருக்கு. எப்படின்னா, எஸ்ஜேபியினுடைய எம்பி ஜெகத் வித்தார்னா நாங்க கொஞ்சம் முடிவெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கதைக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு பத்தாம் தேதி, இன்னொரு பதினோரு நாட்கள் இருக்கு. நுகேகொடையில வந்து முன்னெடுக்க போறாங்க. மொட்டு கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு சுதந்திர கட்சி அலுவலகத்துக்கு வந்து போயிருக்காரு. போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பல பேரோட வந்து விவாதிச்சிருக்காரு, பேசியிருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணிருக்காரு அப்படிங்கிற காணொலிகள் வெளியாக இருந்தது. இதுல நாமல் ராஜபக்ஷ கூட டி வி சாணக்கா அவர்கள், எம்பி அவரு, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்கள், லசந்த் அழகியவன் அவர்கள், சஞ்சீவ் எதிரிமான் அவர்கள் போயிருக்காங்க. சுதந்திர கட்சி சார்பில் யாரு நம்மளுடைய துமிந்த திசாநாயக் அவர்கள், இப்படி நிறைய பேர் அங்க உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இதுக்கு இடையில இந்த யூஎன்பி தானே இதுல கொஞ்சம் மும்முரமா இருக்கு. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் அரசியல் அணி திரட்டல்களுக்கான பிரதி பொறுப்பாளர், பிரதி செயலாளருக்கான ஆஹ் பதவியை வந்து இன்னைக்கு ஹரின் பெர்னாண்டோ, முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ வந்து பதவிகளை வந்து ஏத்துக்கிட்டு இருக்காரு, அதனுடைய பொறுப்புகளை வந்து ஏத்துக்கிட்டு இருக்காரு.
වැඩක් කරන්න දෙන්නෙත් නැති, වැඩක් කරන්න දන්නෙත් නැති කට්ටියක් තමයි රට කරන්නේ. එන මාසේ එක දවසක් අපි පටන් ගන්න එක අවසාන අවුරුද්ද අවසාන දවස Learn with Ranil කියලා වැඩසටහනක් රනිල් මහත්තයාගෙන් ඉගෙන ගමු කියලා පැය දෙකක වැඩසටහනක් අපි තරුණයන්ව කැඳවලා ඒගොල්ලන්ට ඔන්ලයින් රෙජිස්ටර් වෙන්න පුළුවන්. ඒගොල්ලන්ට ඇවිල්ලා රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගෙන් ප්‍රශ්න අහන්න පුළුවන්. ඒ වගේ ඊට පස්සේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා කියන උගත් ඒ නායකයා, පරිණත නායකයාගෙන් රටේ තරුණ පරපුරට දේශපාලනය ඉගෙන ගන්නත් ඒක ඔන්ලයින් හැමතැනකම බලන්න පුළුවන් වෙන විදිහටත් අපි කණ්ඩායම නායකතුමාගේ අනුශාසනත් සමග අලුත් වූ පක්ෂයක් නිර්මාණය කිරීම එකට අපි අලුත් වූ මුහුණුවරක් එක්සත් ජාතික පක්ෂයට බලාපොරොත්තු වෙනවා. සඳුදාත් අඟහරුවාදාත් බදාදා වරුවකොත් මේ කාර්යාලයේ රැඳෙන්න.
அப்ப ஹரின் பெர்னாண்டோ, நாமல் ராஜபக்ஷ, அந்த பக்கம் துமிந்த திசாநாயக்க, சஞ்சீவ் எதிரிமான, ஜோன்சன் பெர்னாண்டோ, சாகர காரியவசம், பழைய டீம் ஒன்று அப்படியே வந்து ஒன்று சேர்ந்து பண்ண போறாங்க. அப்ப இன்னைக்கு நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து சுதந்திர கட்சி அலுவலகத்துக்கு வெளியே வந்த போது அவர் சொன்ன சில விஷயங்கள் நான் எல்லாத்தையும் எடுக்கல. அவர் சொன்னது என்னன்னா, இப்போ வந்து எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகிருச்சு. நீங்க எவ்வளவு வாக்குறுதிகளை மேடைகள்ல கொடுத்தீங்க, கொடுத்தது எல்லாம் நடந்துச்சா? முதல்ல அதை வந்து நீங்க நிரூபிக்கணும், அதை நடத்தி காமிக்கணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அப்ப அவரு என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு குட்டி குட்டியா காமிக்கிறேன் பாருங்க. ஜனாதிபதி அவர்கள் நாலரை மணி நேரமா வரவு செலவு திட்டத்திற்கான உரையை வந்து வாசிச்சாரு. அடுத்த வருஷமும் இதே மாதிரி வாசிப்பாரு. வாசிச்சாலும் இந்த வருஷம் சொன்ன வாக்குறுதிகளை வந்து பாதியாச்சும் நிறைவேற்றி இருக்கணும் இல்லையா? இப்படி பேசி பேசி இருந்தா சரி வருமா அப்படிங்கிற மாதிரி நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சொல்ல,
ආණ්ඩුවට මතක් කරලා දෙන්නේ වෙච්ච පොරොන්දු ඉෂ්ට කරන්න. ජනාධිපතිතුමා අයවැය කතාව පැය හතරමාරක් කියවලා ආය ලබන අවුරුද්දෙත් ඇවිල්ලා පැය හතරමාරක් කතාව කරලා මේ අයවැයෙන් කරපු කතාවෙන් සියයට පනහක්වත් කළා නැත්නම් වැඩක් වෙන්නේ නැහැ. ඉතින් පහුගිය අයවැය කරපු වැඩ වලින්වත් සියයට පනහක් කියපු අයින් සියයට පනහක්වත් කළා නැහැ. ඒක ඒ නොකරපු ජනාධිපතිවරයා පැය පැය හතරමාරක් පාර්ලිමේන්තුවේ කතා කරනවා.
හැබැයි ඓතිහාසික අයවැයක් කියෙව්වා කියලා කිව්වා පීටුව.
ඓතිහාසිකයි නේ පැය හතරමාරක් කතා.
இதுல எஸ்ஜேபி அப்படிங்கிற சமகி ஜனபலவேக எதிர்கட்சி வந்து கலந்துக்குமா அப்படின்னு நாமல் கிட்ட கேட்டபோது அவர் சொல்றாரு என்னன்னா, நாங்க எல்லா எதிர்கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கோம், ஆனா பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ඔව්, මේ ආකාරයෙන්ම සමගි ජන බලවේගයත් හම්බ වෙන්න බලාපොරොත්තු වෙනවද?
අප විපක්ෂයේ භූමිකාව අවංකව ඉෂ්ට සිද්ධ කරන ඕනෑම පක්ෂයක් එක්ක අපි සාකච්ඡා කරනවා. ඉතින් මේ විෂයක් වෙනද රැස්වීමට පක්ෂ කිහිපයක් සම්බන්ධ වෙනවා. ඉස්සරහට ඉතුරු කට්ටිය කතා කතා කරමු.
සමගි ජන බලවේගය කිව්වේ
வாகன இறக்குமதி செஞ்சிருக்கோம், வருமானம் இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. நம்ம பாதுகாப்பு ஊழியர்கள், அதாவது இராணுவத்திற்கு வந்து பழைய வாகனத்துக்கு பெயிண்ட் அடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. பாதுகாப்பு அதாவது இராணுவ இராணுவ வீரர்களுக்கே இப்படின்னா வந்து எம்பிக்கள் பாவம் தானே, இப்போ வந்து கொடுத்தாலும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் எடுக்க மாட்டோம், எங்களுக்கு தேவையில்லை வாகனம் அப்படிங்கிற மாதிரி நாமல் ராஜபக்ஷ வந்து பல நேரம் வந்து இன்னைக்கு வந்து பேசியிருந்தாரு. எல்லாத்தையும் வந்து சொல்ல முடியல, இன்னொன்னு காமிக்கிறேன் பாருங்க.
මේ පියවරක් අරන් තියෙනවා. මේ ගැන මොකද හිතෙන්නේ?
දැන් ආණ්ඩුවට කැබ් ගේන්න කිව්වේ කවුද? පහුගිය කාලේ තියෙන වාහන ටික ගෙනල්ලා වාහන වැඩි, සුපෝපභෝගී වාහන වැඩි, ආණ්ඩුවේ රාජ්‍ය දේපොළ මිනිස්සුන්ගේ බදු මුදල් කියලා ප්‍රදර්ශනය කරා. ඒක ප්‍රදර්ශනය කරලා එලෙව්වා. ඒ ටික වේග ටික දැන් තියෙන තැනක්වත් දන්නේ නැහැ. හමුදාවේ වාහන ටික අයින් කළා, හමුදාවේ ජාතික ආරක්ෂාවට පරණ වාහන රිපෙයාර් කරලා දෙනවා. පාර්ලිමේන්තුවේ දෙසිය විසිපහටයි තමන්ට ඕන නිලධාරීන්ට තමන්ට ඕන ආයතන වලට අලුතෙන් කැබ් ගෙනල්ලා දෙනවා. ඉතින් ජාතික ආරක්ෂාවට අලුතෙන් වාහන ගෙනල්ලා දෙන්න බැරි ආණ්ඩුව අනිත් පැත්තෙන් තමන්ට අවශ්‍යතාවය අනුව වාහන ගෙනනවා. ඉතින් දැන් ජනාධිපතිතුමා පෞද්ගලික සංචාරයක් ජපානයේ ගිහිලා ආවනේ.
දැන්
அப்போ ஊடகவியலாளர் கேட்குறாங்க, அப்போ ஒரு இது வந்து ஒரு ட்ரெய்லரா நீங்க காமிக்க போறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ட்ரெய்லரோ டீசரோ நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு. என்னன்னா
එහෙම විතරයි. ඉතින් පළවෙනි රැස්වීමෙම ෆුල් ටීම් එක දාන්නේ නැහැ.
ඒ කියන්නේ මේ පස්සේද හොඳ ටීම් එක බස්සන්න.
ඒ කියන්නේ ට්‍රේලර් එකක්ද මේක?
ඉඳලා බලමු. ට්‍රේලර් එකක්ද ටීසර් එකක්ද?
දැන් ඔබතුමාගෙන් අවසාන වශයෙන් අහන්න කැමතියි මේ අයවැය යෝජනාවල ආණ්ඩුවේ අයවැයේ මෙවර අයවැයේ හොඳක් ඇත්තෙම නැද්ද?
ඇයි මන්ත්‍රීවරුන්ට කැබ් දෙනවා කියලා තියෙන්නේ? නෑ ඉතින් මන්ත්‍රීවරුන්ට කැබ් දෙනවනේ. දැන් ඉතින් එපා කියලා ආපු අය කැබ් ගන්නවනේ. ඉතින් අපිටත් හම්බ වෙනවා. හැබැයි අපි නම් ඒ කැබ් එක ගන්නෙ නෑ. ඉතින් මං ජනාධිපතිතුමාට කියන්නේ අපේ පක්ෂේ තුන් දෙනාට දෙන්න තියෙන කැබ් එකක් තියෙනවා නම් ඒක සෞඛ්‍ය අමාත්‍යාංශයට හරි වෙන ආයතනයකට දෙන්න, අපිට කැබ් ඕනේ නෑ. හැබැයි ඉතින් දෙකසිය පනස් නවයට ගමට ගිහිල්ලා කියන්න වෙන්නේ අපිට කැබ් එකක් හම්බුණා කියලා විතරයි. වෙන මොනවා කියන්නද? ඉතින් ඒ හින්දා මේ මන්ත්‍රීවරුන්ට හොඳ දෙයක් වුණා නම් උනේ කැබ් හම්බෙච්ච එක විතරයි.
හැබැයි අවුරුදු පහෙන් පස්සේ ඒක රජයට දෙන්න ඕනලු.
ඔය අවුරුදු පහක් පැද්දම ඇතිනේ.
දැන් ඒ වගේම මන්ත්‍රීතුමා අපි දැක්කා එයාලා එයාලා කරන විවේචනයක් තමයි. මෙයාලා එකතු වෙන්නේ මේ උපයාගත්ත ධන ධනය මේ තියාගන්නයි, මෙයාලා කරපු අපරාධ වසන් කරගන්න තමයි මේ විපක්ෂය එකතු වෙන්නේ කියලා එයාලත් මේ චෝදනාවක්.
පැහැදිලිවම කියන්න ඕනේ කන්ටේනර් තුන්සිය විසිතුන පන්නපු කට්ටිය මේ රැස්වීමේ නෑ. කුඩු කන්ටේනර් දෙක පන්නපු අයත් නෑ. හාල් මාෆියාව එක රැයකින් අයින් කරනවා කියලා හාල් පිටරටින් ගෙන ආපු අයත් මේ වේදිකාවේ නෑ.
ලූණු ගොවිය අසරණ කළා, අල ගොවිය අසරණ කළා පිටරටින් ලූණු ගෙන ව්‍යාපාරිකයොත් ඒකට සහයෝගය දෙන ඇමතිවරුත් මේ වේදිකාවේ නෑ. ඒ වගේම ඉඩම් මංකොල්ල කාපු අයත් නෑ. ඉතින් ඒ හින්දා මං හිතන්නේ ඔය තර්කය අදාළ වෙන්නේ එතුමන්ලාටම තමයි.
இந்த பேரணிக்கு நிறைய பேர் பஸ்ல வர்றாங்களா இளைஞர்கள் எல்லாம் சொல்லப்படுது. இப்ப இது இது ஒரு பெரிய ஒரு டாஸ்க் இவங்களுக்கு என்னன்னா, இந்த பேரணிக்கு இவங்களை நம்பி அரசாங்கத்தை எதிர்த்து ஆட்கள் லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்குவாங்களான்னு ஊடகவியலாளர் கேட்குறாங்க. இப்ப இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மக்கள் வந்து ஓட் போட்டாலும் அனுர் அவர்களுக்கு ஓட் போட்டாலும் மக்களுக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு, இவங்க வாயால வடை சுடுறது மட்டும்தான், எதுவும் பண்றாங்க இல்ல, அதனால மக்கள் கண்டிப்பா எங்களுடைய பின்னாடி அன்னைக்கு பேரணிக்கு வருவாங்கன்னு நாங்க நம்புறோம்னு சொல்றாங்க. கடைசி நேரத்துல வரலன்னா தான் இவங்களுக்கு பிரச்சனை. ஆனா எப்படியும் ஆட்களை வர வைப்பாங்க இவங்க, அப்படி வராம எல்லாம் இருக்க போறது கிடையாது. கொஞ்சம் பேர் வருவாங்க. இந்த இப்ப மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை வந்து அவருடைய விஜயராம இல்லத்துல இருக்கும் பொழுது, கொழும்பு ஏழுல இருக்கும் பொழுது ஹோரோபத்தான கிண்ணியா கந்தலா இப்படி பல்வேறு ஏரியாக்கள்ல இருந்து பஸ் பிடிச்சி பார்க்க வந்தாங்கல்ல. அப்ப இது அந்த டைம்ல விமர்சிக்கப்பட்டது, நிஜமாவே பஸ் பிடிச்சி அவங்க தான் வந்தாங்களா இல்லை இவங்க வர வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த இருபத்தி ஓராம் தேதி பேரணியும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கு எல்லாருக்கும். ஆஹா, என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, நல்லா தானேயா போயிட்டு இருக்கு, சும்மா இருங்களையா, அங்கிட்டு போய் விளையாடுங்களையா அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் எஸ்ஜேபிக்கு ரெட்ட மனசு, போலாமா வேண்டாமா போலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சுதந்திர முன்னணி இருக்கு இல்லையா, தேசிய சுதந்திர முன்னணி, விமல் வீரவங்ச அவர்களுடைய கட்சி, அவங்க அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரீசனை வந்து சொல்லியிருக்காங்க, இதுக்கு தான் நாங்கள் போகலன்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாருக்கும் இன்னொரு விஷயம் ஒன்று புரிஞ்சுக்கணும் நீங்க, இங்க அரசியல் அப்படிங்கிறது ஒரு கண்டென்ட், அது ஒரு வேற ஒரு டாபிக், அது ஒரு வேற ஒரு பாத். இதுக்கு இடையில எமோஷனலான சில விஷயங்கள் நிறைய பேருக்கு நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களுடைய தந்தை ஏழாம் தேதி இறந்து போனாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் இதுல நீங்க பாத்தீங்கன்னா நாமல் ராஜபக்ஷையும் போய் அதுல போய் போயிருந்தாங்க அஞ்சலி செலுத்துவதற்காக, எதிர்கட்சி சார்பிலையும் போயிருந்தாங்க, ஏன் ஜனாதிபதி அவர்கள் போயிருந்தாங்க, ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து போயிருந்தாங்க. அப்போ இமோஷன்ஸான சில விஷயங்கள் வந்து ஒரு இடத்துல நடக்கும் பொழுது நம்மளுடைய எதிரியாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு வரும்பொழுது நம்ம அந்த இடத்துல எல்லாம் விமர்சிக்க மாட்டோம். இது குடும்பங்களுக்கும் பொருந்தும், இது அரசியலுக்கும் பொருந்தும், ஏன் இந்த குளோபலி யூனிவர்சல்னு சொல்லலாம். என்னதான் ட்ரம்ப் ஒருத்தரை பார்த்து இன்னொரு ரஷ்ய நாட்டு அதிபரை பார்த்து முன்னாடி நின்று ஏசினாலும் இன்னைக்கு ட்ரம்ப்ல ட்ரம்ப்போட வீட்டுல ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து ரஷ்ய அதிபரோ யாரோ வந்தாங்கன்னா அவரை மூஞ்சிக்கு முன்னாடி வந்து திட்ட மாட்டார்ல. இப்போ பாலிடிக்ஸ் ஒரு சைடு சில நேரங்கள்ல ஆகிரும். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அண்மையில ஒரு சில அரசியல்வாதிகள் இறந்து போனாங்க. இதுல வெலிகம லசந்த விக்ரமசேகர் அவர்கள், வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் இறந்து போனாரு. பல அரசியல்வாதிகள் இந்த ஒரு வருட காலப்பகுதிக்குள்ள இறந்து போனாங்க. ஆனா நீங்க ஒண்ணு கவனிச்சீங்களா, ஜனாதிபதி அவர்கள் எல்லாம் வந்து அவ்வளவு ஈஸியா போக மாட்டாங்க ஒருத்தருடைய இறுதி சடங்கு இல்லைன்னா இர அஞ்சலி செலுத்துவதற்கு போறாங்க இல்லை எதிர்கட்சி ஆட்கள். ஜனாதிபதி அவர்கள் சாணக்கியன் அவர்களுடைய தந்தை அவர்களினுடைய மரணத்துக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக போன விஷயம் வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு ஆச்சரியமா இருந்தது. மனுஷன் போயிருக்காருல்ல மதிச்சு. ஏன்னா சாணக்கியன் அவர்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு சொசைட்டில. ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து பார்லிமெண்ட்ல ஒரு விஷயம் சொல்லி நான் லாஸ்டா சொல்லிட்டு போயிடுறேன். கடந்த மூன்று வருஷ காலமாக அரசியல்ல என்ன நடக்குதுன்னு நம்ம மக்கள் வந்து கவனமா கவனிச்சிட்டு இருக்காங்க. என்டர்டைன்மெண்ட்டை தாண்டி அரசியல் விஷயங்களை வந்து ஆழ்ந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்லிமெண்ட்ல இவர் என்ன பேசுறாரு, அடுத்த பார்லிமெண்ட் அமர்வுல இவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சனம் ஒரு டைம்ல இருந்தது. அது சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் பேசும்போது இருந்தது. என்ன இவர் என்ன பேச போறாரு அந்த அளவுக்கு ஒரு டைம்ல பீக்ல இருந்தாரு சாணக்கியன் ராசமாணிக்கம். இப்ப இருக்காரு தான் நான் சொல்றேன். என்னன்னா அவரை எல்லாரோடையும் நல்லா பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அப்ப அந்த இடத்துல அவங்க இவங்க தமிழரசு கட்சி, இவங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்படிலாம் பார்க்காம ஆளுங்கட்சி சார்பில் ஜனாதிபதி போய் நின்னது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம், நல்ல விஷயமாக இருக்கு. ஆனா எல்லா இடத்துக்கும் அவர் போக மாட்டாரு அப்படிங்கறத இங்க நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் சொல்லியிருக்கேன், அவருடைய தந்தைக்கு அவருடைய இழப்பிற்கு நாங்க வந்து ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களுடைய தந்தைக்கு. அண்ட் வேற என்ன சொல்றது, நாட்டினுடைய அரசியல் ஓரளவு போயிட்டு இருக்கு. இருபத்தோராம் தேதி வரைக்கும் என்ன நடக்கும்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.